திராவிட முதல்வர் முதல் தலைவனுடைய ஆணைத்தின கரூர் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெருங்கு விழா வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதி நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இதுவரை இல்லாத அளவிற்கு வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முப்பெருங்குழாவாக நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மிக சிறப்பாக மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து அந்த பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றில் இந்த முப்பெருமிழா என்பது வரத்திலே சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ளக்கூடிய முறையில் மிக சிறப்பான உப்பெருமிழாக அமைய இருக்கின்றன ஏறத்தால் அந்த முப்பெருமிழாவில் ஒரு லட்சம் இருக்கைகள் இங்கே போடுவதற்கான ஏற்பாடுகளை அதற்கான பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம் ஒரு லட்சம் இருக்கைகள் என்றால் எத்தனை லட்சம் மக்கள் கலந்து கொள்வார்கள் என்பதை நீங்களே கண்டித்துக் கொள்ளுங்கள் அந்த அளவிற்கு மிக சிறப்பாக தலைவருடைய நான்காண்டு சாதனைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் இயக்கத்தினுடைய கோலர்கள் ஒன்று கூடி சேர்ந்து நடத்துகின்ற விழாவாக இந்த முப்பெருமிழாவை நாங்கள் அமைத்திருக்கின்றோம் கரூர் மாவட்டத்தில் முப்பெருமிழா நடத்துவதற்கான அனுமதிகளை தந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கழகத்துறை தலைவர் மாண்பு தளபதி அவர்கள் கரூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக போடான ஒரு பணிகள் பணிகள் போடுவது சமர்ப்பிப்பு அதற்கு உறுதுணையாக கழகத்துடைய இளைஞர் அமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு பெரு மாவட்டங்களுக்கு சார்ந்தாங்க மாதிரி ரஞ்சியை வந்து ஒரு லட்சம் இருக்கைகள் போடணும் அதற்கான பணிகள் இப்போ முன்னெடுத்துக்கிறோம் வரக்கூடிய வாகனங்கள் இப்போ கணக்கெடுத்துட்டு இருக்கோம் எவ்வளவு வாகனங்கள் வருது அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கிங் வசதிகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன இன்னும் போகும் போக வந்து அதிகரிக்கக்கூடிய இப்ப இன்னைக்கு மூணு தொகுதி கூட்டம் முடிச்சிருக்கோம் இன்னைக்கு சாயங்காலம் கருவு தொகுதியினுடைய செயலர் கூட்டம் தொகுதியில் வரைய செயலர் கூட்டம் போட்டு மூணு தொகுதி முடிச்சிருக்கு மாலையில் வந்து கருவு தொகுதியினுடைய செயலர் கூட்டம் நாங்க போகும்போது இலக்கு நிர்ணயித்தது ஒன்று அந்த கூட்டத்திற்கு பிறகு எங்களுடைய நிர்வாகிகள் கொடுக்கக்கூடிய எண்ணிக்கை வேறு விதமாக இரண்டாக இருக்கின்றன கொடுத்த இலக்கை விட இரட்டிப்பாக வரக்கூடிய அளவிற்கு நிர்வாகிகள் ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள் எனவே அனைவரும் பங்கு பெறுவதற்கான ஒரு நிகழ்வாக இந்த பெரும்புலா அமைந்திருக்கின்றன இது ஏறத்தாழ இப்போ மீட்டிங் நடக்கக்கூடிய இடங்கள் போக பார்க்கிங் வரக்கூடிய வாகனங்களை கணக்கில் எடுத்துக்கிட்டு எவ்வளவு தேவையோ கூடுதலாக அந்த இடங்களை நாங்கள் இப்பொழுது சுத்தம் செய்யக்கூடிய பணிகளை முன்னெடுத்து